திருவம்மானை. செங்கல் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தே போந்தருளி.
எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான்.
அங்கண நல்தனாய் அரை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்கானம் ஆனாய்.
பாரார் வீசும் பொல்லார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாளும் காண்டற்கு அறியான் எமக்கெளிய.
பெராளந்தல் பெருந்துறையான் பிச்சேத்தி வாரா வழி அருளி வந்தல் உளம் புகுந்த.
ஆராகமூதாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கா நம்மானாய்.
இந்திரனும் மால் அயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி.
எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்ற நாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான்.
வல்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்த மில ஆனந்தம் பாடுதுங்கானம் ஆனாய்.
வான் வந்த தேவர்களும் மாலையனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய.
தான் வந்து நாயேனை தாய் போல் தன்னை அழித்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து.
தேன் வந்து அமுதில் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கா நம்மானாய்.
கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தெல்நல் பெருந்துறையான் பிச்சேத்தி.
கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை.
தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மல்லு ஒல்லை விட யானை பாடுதுங்கானம் ஆனாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவல் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னல் பெருந்துறையான்.
காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி.
நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடைத ஆட்டாட்கொண்டாண்டவா பாடுதுங்கானம் மானாய்.
ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின்
மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை.
தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானையாழ்வானை பாடுதுங்கா நம்மானாய்.
பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தல் பெம்மான் பெருந்துறையான்.
விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களி மதுரை.
மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவமொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கானம் மானாய்.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூர்தியான்.
கண்டம் கரியான் செம்மேனியால் வெண்ணீத்தான் அண்ட முதலாயி நானல்தமிழா ஆனல்தம்.
பண்டை பரிசே பழகடியார்க்கிந்தருளும் அண்டம் வியப்பொருமா பாடுதுங்கா நம்மானாய்.
விண்ணாளும் தேவருக்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை.
தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் வாகனை பேணு பெருந்துறையில்.
கண்ணார்கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கானம் மானாய். செப்பார் முலை பங்கல் தென்னல் பெருந்துறையான் தப்பாமே தாள் அடைந்தான் நெஞ்சுருக்கும் தன்மையினான்.
அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்த அப்பார் சடை அப்பன் ஆனந்த வார்கழலே.
ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம் மானாய்.
வைப்பொழியும் கண்ணீகேல் மாலையனொடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால்.
இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய்.
எப்பொருட்கும் தானேயாய் அவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கா நம்மானாயே.
கையார் வலை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொழிப்ப.
செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு.
மெய்யானை அல்லாதார்க்கு அல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதுங்கானம் மானாய்.
ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனை.
உனையும் நின்றுருக்கி என் வினையை ஓட்டுகந்து தேனையும் பலையும் கல்நலையும் ஒத்தினிய
கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்க நம்மானாய்.
சந்திரனை தேய்த்தருளி தக்கல் தல்வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சனல் தலை அறிந்து
அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டுகந்த.
செந்தார் பொழில் புடை சூழ் தென்னல் பெருந்துறையான் மந்தாரமாலையே பாடுதுங்கானம் மானாய். ஊனாய் உயிராய் உணர்வாயல் உட்கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பில் கட்டியுமாய்
வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொளி சேர்.
ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கானம் மானாய்.
சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று.
ஓடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள் உருகி தேடுவேன் தேடி சிவன் கடலே சிந்திப்பேன்.
வாடுவேன் பேர்த்தோ மலர்வேன் அனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்க நம்மானாயே.
கிளிவந்த மென்மொழியால் கெகிலரும் பாதியனை வெளிவந்த மால் அயனும் காண்கரிய வித்தகனை.
தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்திறங்கி எண்ணறிய இன்னருளால்.
ஒளிவந்தன் உள்ளத்தில் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கானம் மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையின்.
மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென் ஆனைக்காவானை தென்பாண்டி நாட்டானை.
என்னானை என்னப்பன் என்பார்கட்கின் அமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்க நம்மானாய்.
பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருள் துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தல் நடியார்.
குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர் வருப்பான் தொல் புகழே.
பற்றி இப்பாசத்தை பட்டரணம் பற்றுவால் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கானம் மானாய்.
அம்மானாய்.